டெவலப்மெண்ட் அங்கே செய்யணும் இவங்க எப்படி ஆளுன்னு பாருங்க வெம்பாடு பட்டு நம்ம ஆத்தாலும் பெச்சு தப்பு பெரிய பெண் விலையை வச்சு நெல்ல கொண்டாந்து அறுவடை செஞ்சு கொண்டு வந்துடும் அரசு கொள்முதல் பண்ணிக்கிட்டோம் அரசு கொள்முதல் பண்ணி எங்கே வைக்க தெரியுமில்ல தரையில் போட்டுருது மூணு கோடிக்கு தார்பாய் இதான் பெரிய நலத்திட்டம் ஏ பெரிய நலத்திட்டம் ஒரு மாவட்ட தலைநகரில் கூட உணவு சேமிப்பு கிடங்கு கட்ட முடியாத இவர்கள் உனக்கு என்ன செய்வார்கள் என்று இவர்களை நம்பி நீ ஓட்ட போட்டிருக்க ஆறு மாசம் ஒரு வருஷம் உழைச்சு வெம்பாடு வெட்டி நீ விளைய வச்ச பொருளை பாதுகாக்க துப்பு இல்லை தெருவில் ஓட்டு மலையில நினைச்சு முளைச்சு கண்ணீர் விடலாம் எண்ணற்ற விவசாய பெருங்குடி மக்கள் ஆனால் டாஸ்மாக் சரக்கை பாதுகாக்க பெரிய குளம் குளிரூட்டப்பட்ட அறை திருடீரக்கூடாத கண்காணிப்பு கருவிகள் சிசிடிவி கேமரா காவலர்கள் பாதுகாப்புக்கு இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு திரள்வோம் பகை மிரள திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீ திருச்சியில் திரள்வோம் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு அந்த மாநாடு என்பது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு